Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு HX ஓகேங்களா? HX இந்த மாதிரி நிறைய செல்லு மாடல் இருக்குது. HX வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 3C ஓகேங்களா? 3C EV grade. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 Ah 12 volt பண்ண போகிறேங்க ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து டெஸ்டிங் பண்ணியாச்சு. டெஸ்டிங் பண்ணி அதாவது 1C normal solar செல்லுன்னு தான் ஒரு 8 7லேருந்து 10 வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து இதில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ் ஆகும்னு அர்த்தம் ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக சைக்கிள் வந்து கம்மியாகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, இதுதான் வந்து கான்செப்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 5லேருந்து 6 வரைக்கும் இருக்குது. ஓகே, 6லேருந்து 7 வரைக்கும் இருக்கலாம் 3C. அதுக்கப்புறம் போனால் 1Cன்னு அர்த்தம் ஓகேண்ணா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 Ah 12 வோல்ட்டுக்கு நம்ம நார்மல் டிசி ஹோமுக்கு ஒரு ஆள் பண்ணி கொடுக்க சொல்லுங்கிறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அதான் வந்து தேவை, எனக்கு தேவை நீங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு ஓகேங்களா? பரிபூர்ண சம்மதம்னா மட்டும் தான் நான் பண்ணி கொடுக்குறேன், வேறு யாருக்கெல்லாம் இல்லை ஓகேங்களா? இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா செல்லு வந்து நிறையா மாடல் கம்பெனி வந்து நிறையா வந்துருச்சு. அதில் ப்ராப்ளம் பண்ணுறாங்க, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்டிங் பண்ணி தான் போகிறோம் ஒன்றுன்னா. அதேமாரி நம்மளை மீறி வந்து நிறையா வந்து மாற்றம் வரும் ஓகேங்களா? நம்ம வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது, இன்டெலிஜென்ட் எல்லாம் பியூராக நியூ சைஸ் தான். இது வந்து 8 வருஷம் தாங்க அப்படிலாம் இல்லை. ஒன்று ஒன்று ஒரு செல்லு போயிடுச்சுன்னா கூட நிறைய வீக் ஆயிரும். கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்கணும், வோல்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்துச்சுன்னா அதில் வந்து ரெசிஸ்டன்ஸும் கரெக்டாக இருந்துச்சுன்னா செல்லு வந்து கரெக்டாக இருக்கும். அதில் ஒன்று ஒன்று மாறி இருந்துச்சுன்னா தான் சீக்கிரமாக போயிடும். ஒரு செல்லு அடி வாங்கிச்சுன்னா எல்லா செல்லுமே அடி வாங்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணி போடணும் இருக்குங்க. நம்மளை மீறியும் ஒரு தப்பு ரைட் வரலாம் ஓகேங்களா? அதனால தான் எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறது இல்லை. யாருன்னா தேவைன்னா உங்க நீங்கள் பண்ணி கொடுங்கன்னா மட்டும் தான் எலக்ட்ரிக் பைக்கோ இதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணியிருந்தேங்க ஓகேங்களா? அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறது. இது 3.2 volt okay, 3.2 volt. இது வந்து 4 பேட்டரி வந்து இது மாதிரி series plus minus plus minus அந்த மாதிரி போட்டாங்கன்னா சீரிஸ் பண்ணுங்கன்னா அது வந்து 4 பண்ணாங்கன்னா ஒரு இது 3.2 நாமும் 12 வோல்ட்டு ஓகே. 3.2ன்னா 8 வோல்ட் வரும், 3.2 வோல்ட் ஓகேங்களா? அண்டர் வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2.54 வரும். 2.15 வச்சுக்கோங்க, 2.50 தான் இதனுடைய அண்டர் வோல்ட்டு. அது கீழே போயிடுச்சுன்னா ஒரு செல் வந்து கீழே டவுன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரீசெட் பண்ண முடியாது, போயிடும். அதனால் வந்து 3. அதுக்கு தான் பிஎம்எஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிஎம்எஸ் அதுக்கு தான் யூஸ் பண்ணுறது. பிஎம்எஸ் வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வோல்ட் வந்து 3.65 ஓகேங்களா? 3.65 எக்ஸ்ட்ரா வோல்ட்டு மேலே வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆம்ஸு நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, வெளியே அவுட்புட் எடுக்கிறோங்கள, நிறைய வந்து அதிகமாக யூஸ் பண்ணோம் லைட்டுனா நிறைய யூஸ் பண்ணோம்னா 50 ஆம்ஸு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஏசி கரண்ட்டில் யூஸ் பண்ணால் 100 ஆம்ஸ் கூட போடலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து டிசி ஹோம் தான் ஒரு 4 லைட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னா மட்டும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் யூஸ் சோலாரில் ஒரு 50 ஒரு 100 வாட்ஸ் பேனல் போடுறாங்க அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 வாட்ஸ் பேனலை போட்டு சார்ஜ் பண்ணோம்னா அதுக்கு 50 வாட்ஸ். ஓகேங்களா? 50 ஆம்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்னு பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய கான்செப்ட்டு. இதில் நிறைய மாடல் இருக்குது. 60 ஆம்ஸு நம்ம தேவைன்ற அளவு போட்டுக்கலாம். அதிகமாக போடுறது ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. கம்மியாக போட்டாலும் ஒரு ரிஸ்க்கு. இந்த சும்மா ஒரு பல்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் போடுவாங்க, இல்லைன்னா 20 ஆம்ஸ் இந்த மாதிரி தான் நார்மலாக யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக யூஸ் பண்ணணும், லோடு அதிகமாக கொடுக்கணும்னா மட்டும்தான் அதிக ஆம்ஸ் போடணும். ஓகே, நார்மல் யூஸ்க்கு சிம்பிளாகவே போதிக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் ஒரு செல்லு. ஓகேங்களா? இது பிஎம்எஸ், இது செட் பண்ணுறது. இது வந்து இந்த பக்கம் ப்ளஸ், எப்பயுமே வந்து நம்ம நார்மலாக இந்த ரேடியோவுக்குள்ளே யூஸ் பண்ணுவாங்களே அதுதான் ப்ளஸ் மைனஸ் அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டுலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இது லித்தியம் பெரோபாஸ்பேட், லித்தியம் அயனுக்கு லித்தியம் பெரோபாஸ்பேட் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து என்னென்னா ஸ்லோவாக யூஸ் ஆகும். அது ஸ்பீக் பவர் அதிகமாக இருக்கும் லித்தியம் அயனில். நார்மலாக வந்து லித்தியம் அயனில் இதுதான் லித்தியம் அயன். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எதனா கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ரிஸ்க்கு. இது நார்மலானா வந்து இதுதான் நல்லாயிருக்கும். இடம் வந்து கம்மியாக வரும். இது பாருங்கள், சைஸ் பாருங்கள் இதா. ஆனால் இது 6 AH. அதனால் வந்து இது வந்து ஸ்பீக் பவர் அதே மாதிரி சீக்கிரமாக உடனே வந்து மூவ் ஆகிறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயும் நல்ல குவாலிட்டியும் இருக்குது, நிறைய குவாலிட்டி இருக்குது. 200 டிகிரி என்னமோ வந்து அழுத்தம் வந்தால் தான் அந்த வந்து ஹீட்டு அதிகமாக இருந்தால் இது வெடிக்கும், இல்லை அது மேலே எதுவும் ஆகாது. இதுலேயே வந்து லோ குவாலிட்டி நிறைய தயார் பண்ணுவாங்களே, சைனாவில் எல்லாமே ப்ராட் பண்ணுறாங்களா, அந்த ப்ராடில் தான் நிறைய பிரச்சனை வரதுக்கு காரணமே. இது வந்து லித்தியம் பெரோபாஸ்பேட், இது லித்தியம் அயன். ஓகேங்களா? இதுக்கு அதுதான் டிஃப்ரெண்ட்டு. இதில் பவுச்சு இந்த மாதிரிலாம் நிறைய மாடல் வந்துருச்சு. இப்போ எலக்ட்ரிக் பைக்கெல்லாம் இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, லித்தியம் அயன் தான். லித்தியம் பெரோபாஸ்பேட் ஏதோ ஒரு வண்டியில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது சேஃப்டிக்கு, லித்தியம் பெரோபாஸ்பேட் வந்து சேஃப்டிக்கு. ஓகேங்களா? சோலாருக்கு யூஸ் பண்ணுறாங்க, நிறைய வண்டிக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது சிலிண்ட்ரிக்கல், இது பேர் சிலிண்ட்ரிக்கல். இன்னொரு வந்து ப்ரெஸ்மெட்டிக் இருக்கும், ஸ்கொயர் வந்து ப்ரெஸ்மெட்டிக். ஓகேங்களா? இது ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதுக்கு தான் இது. நம்ம என்ன ஷேப் வேணும்னு இதை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ப்ரெஸ்மெட்டிக்கில் ஒரே ஷேப் தான், ஸ்கொயராக மட்டும் தான் வைக்கணும். பஸ்ஸுக்கெல்லாம் அதுதான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோங்கன்னா பிஎம்எஸ் போட்டு செட் பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோ வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்துட்டு ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ரெடி பண்ணுறேன், ரெடி பண்ணிட்டு அடுத்த வீடியோ போடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது யார் வேணாலும் ரெடி பண்ணலாம். ஆனால் டெக்னிக்கல் கொஞ்சம் நேரம் தெரியணும், ஓகேங்களா? நான் வீடியோ நிறைய போட்டுங்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அந்த கனெக்ஷன் கொடுக்குறதுல கரெக்டாக சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? நிறைய பேர் பண்ணுறாங்க, ஓகேங்களா? யாரும் பண்ண முடியாதுலாம் இல்லை, பண்ணலாம். நம்மளோட திறமை இருந்துச்சுன்னா பண்ணலாம். அது மாதிரி தான் நானும் பண்ணேன். நிறைய வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நான் சோலார் தான் பண்ணிருக்கிறேன் வீட்டுக்கு, இதெல்லாமே கிணத்து போகிறதுக்கெல்லாமே. இது வந்து யாருக்குன்னா தேவைன்னா மட்டும் எனக்கு நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் மட்டும் தான் பண்ணுறேன். வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபஸ்ட்லாம் பண்ணியிருந்தேன்னு நினைக்காதீங்க. தேவை ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்குன்னா இதில் 2 இயர் தான் வாரண்ட்டி, ஓகே? நான் கொடுக்குறது 2 இயர் தான் வாரண்ட்டி. ஆனால் 3 வருஷம் 4 வருஷம் வருது நான் பேட்டரி ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம். இப்போ எனக்கு இவங்க மேலே நம்பிக்கை இல்லை, பேட்டரி மேலே நம்பிக்கை இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நல்லா இருந்துச்சு, இப்போ எப்படி வருதுன்னு தெரில. அதனால தான் 2 இயர் தருது. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 வருஷம் 5 வருஷம் சோலார் யூஸ் பண்ணுங்களா, 8 வருஷம் வரைக்கும் வரும். அடுத்த வருஷம் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அது கனெக்ஷன் போட்டு அடுத்த வீடியோ காட்டுறேன், ஓகேங்களா? பாய்.